ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து சூழ்நிலையியல் தக அமைவுகள். சூழ்நிலையியல் தக அமைவுகள் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ நம்மளுடைய பூமி அப்படின்னு பார்த்துட்டோம்னா, பூமி வந்து மூன்று பங்கு நீரால் சூழப்பட்டுள்ளது, ஒரு பங்கு தான் நிலப்பரப்பு அப்படின்னு ப கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ இந்த நிலப்பரப்பு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லா பகுதியும் வந்து ஒரே மாதிரியாக இருக்காது. அதாவது என்னென்னா, எல்லா இடத்துலையும் வந்து சூழ்நிலை காரணிகள், அதாவது தட்பவெப்பநிலைகள் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரியே இருக்காது. இடத்துக்கு இடம் வந்து மாறுபடும். புரியுதுங்களா? இப்போ அதே மாதிரி நீர் எடுத்துட்டோம்னா அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் படிச்சிருப்பீங்க, நன்னீர், உப்பு நீர், கடல் நீர் அப்படின்னு படிச்சிருப்பீங்க. அப்போ அந்த நீர் அப்படின்னு பார்த்திங்கன்னா அதுலேயும் பல இரண்டு வகைகளாக பிரிக்கிறாங்க. அதனால் இந்த நிலப்பரப்பு மற்றும் நீர்நிலைகளில் வந்து பார்த்திங்கன்னா வாழக்கூடிய உயிரினங்கள், அது தாவரங்களாக இருக்கட்டும் விலங்குகளாக இருக்கட்டும், என்ன வேண்டி இருக்குது, அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி தகவமைவை பெற வேண்டும். தகவமைவு அப்படின்னா என்ன அப்படின்னா, அந்த உயிரினங்களுடைய தகவமைவு அப்படின்னா அந்த குறிப்பிட்ட இடத்துல அந்த ஒரு உயிரினம் வாழ்வதற்கு அதனுடைய உடல் புற அமைப்பிலும் சரி அதனுடைய உள் அமைப்பிலும் சரி சில மாறுபாடுகளை வந்து பெற்றிருக்கும். அதுதான் வந்து அந்த உயிரினத்தினுடைய தகவமைவு அப்படிம்பாங்க. பாருங்கள், இதில் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு சூழ்நிலையில், குறிப்பிட்ட சூழ்நிலையில் ஒரு உயிரினம் நல்லா வெற்றிகரமாக வாழணும் அப்படின்னா அந்த உயிரினத்தினுடைய கட்டமைப்பு, கட்டமைப்புன்னா என்ன அர்த்தம்? அதனுடைய புற அமைப்பு மற்றும் உள்ளமைப்பு, அது தாவரமாக இருக்கட்டும் விலங்காக இருக்கட்டும், அதில் ஏற்படக்கூடிய உயிரினங் அதனுடைய மாறுபாடுகள் தான் அதனுடைய தகவமைவுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? ஸோ அப்போ வாழ்விடம் அப்படிங்கிறது நம்ம பூமியில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்துக்கு இடம் மாறுபடும். புரியுதுங்களா? ஸோ அந்த சூழலுக்கு ஏற்ப உயிரினங்கள் உயிர் வாழ இந்த அமைவுகள், தகவ அமைவுகள் வந்து உதவுது அப்படிங்கிறாங்க. இப்போ எடுத்துக்கிட்டோம்னா அந்த தாவரங்களுடைய வாழ்விடங்கள் மற்றும் அதற்கான தகவமைவுகளை பொறுத்து நம்ம தாவரங்கள் எத்தனை வகையாக பிரிச்சிருக்காங்க அப்படிங்கிறத கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீர்வாழ் தாவரங்கள், வறண்ட நில தாவரங்கள், வளநில தாவரங்கள், தொற்று தாவரங்கள் மற்றும் உலர் சதுப்பு நில வாழ் தாவரங்கள் அப்படின்னு பல வகைகளாக இந்த தாவரங்களை வந்து பிரிச்சிருக்காங்க. புரியுதா? அதிலே பதில் இருக்கும். நீர்வாழ் தாவரம்னா தண்ணீரை வாழுது, நிலவாழ் தாவரம்னா தரையில் வாழக்கூடியது, வளநில தாவரங்கள் அப்படிங்கிறது அதாவது நீர் நீர் சில நேரத்தில் அதிகமாக தேவைப்படாது, குறைவாகவும் தேவைப்படாமல் மீடியமாக இருந்தால் போதும். அந்த மாதிரி இருக்கிறது வளநல வளநில தாவரங்கள். தொற்று தாவரங்கிறது உங்களுக்கு தெரியும், ஒரு தாவரம் இன்னொரு தாவரத்தின் மேலே தொற்று தொற்று வாழ்கிறது. உவர் சதுப்பு நில வாழ் தாவரங்கள்னால் உப்புத்தன்மை உள்ள அந்த நீர் மற்றும் நிலத்தில் வந்து வாழக்கூடியதாக உவர் சதுப்பு நில வாழ் தாவரங்கள் அப்படின்னு பார்ப்பாங்க. சரிங்களா? இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்க்கக்கூடியதில் வந்து எதை பார்க்க போகிறோம்?
நீர்வாழ் தாவரங்கள் அதை பற்றி பார்ப்போம். இப்போ அந்த நீர்வாழ் தாவரங்களில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். நீர்வாழ் தாவரங்கள்னால என்ன அர்த்தம்? அதிலே பதில் இருக்குது. அதாவது நீர் அல்லது ஈரமான சூழலில் வாழ் வாழக்கூடிய தாவரங்கள் தான் நீர்வாழ் தாவரங்கள். புரியுங்களா? அப்போ நீர்வாழ் தாவரங்களுக்கு அது வாழ்கிறதுக்கு மிக மிக முக்கியமானது என்னது? நீர். நீர் வந்து அவசியம். அப்புறம் நீர் மற்றும் காற்றினை தொடர்பினை பொறுத்து அந்த நீர்வாழ் தாவரங்களை வந்து என்ன பண்ணுறாங்க? பல வகைகளாக பிரிக்கிறாங்க. அதாவது அந்த தாவரம் நீரில் தான் வாழுது, இருந்தாலும் நீர் மற்றும் அதை சுற்றி வந்து காற்று, வளிமண்டல காற்றோட தொடர்பு இருக்கா இல்லையா, அதை அடிப்படையாக வச்சு இந்த நீர்வாழ் தாவரங்களை எத்தனை வகையாக பிரிக்கிறாங்க? மொத்தம் ஒரு அஞ்சு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று மிதக்கும் நீர்வாழ் தாவரங்கள், ரெண்டு வேரூன்றி மிதக்கும் நீர்வாழ் தாவரங்கள், மூணு வந்து நீருள் மூழ்கி மிதக்கும் நீர்வாழ் தாவரங்கள், நீருள் மூழ்கி வேரூன்றிய நீர்வாழ் தாவரங்கள், அப்புறம் நீர் நில வாழ் தாவரங்கள் அப்படின்னு மொத்தம் வந்து ஐந்து வகைகளாக இந்த நீர்வாழ் தாவரங்களை பிரிக்கிறாங்க. இப்போ ஒன்று ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நீர் மிதக்கும் நீர்வாழ் தாவரங்கள். இப்போ மிதக்கும் நீர்வாழ் தாவரங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு எடுத்துக்காட்டு உங்களுக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆகாய தாமரை, புரியுங்களா? ஆகாய தாமரை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன கொடுத்துருக்காங்க அதில்? ஆகாய தாமரை, பிஸ்டியா, உல்ஃபியா, இதெல்லாம் வந்து பூக்கக்கூடிய மிகச்சிறிய பூக்கக்கூடிய ஒரு தாவரம். உல்ஃபியாங்கிறதுல மிகச்சிறிய பூக்கும் தாவரம். இப்போ இந்த மிதக்கும் தாவரங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த படத்தில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், இப்போ இதில் உங்களுக்கு கொடுத்துருக்கா, எங்கே இருக்குது? மிதக்கும் நீர்வாழ் தாவரங்கள், பிஸ்டியா, ஆகாய தாமரை இருக்கா? இது எப்படி இருக்குது? இந்த தாவரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீரினுடைய மேற்பரப்பில், நீரினுடைய மேற்பரப்பில் தான் இருக்குது. மேற்பரப்பில் சுதந்திரமாக மிதக்கின்றன. இங்கே பார்த்திங்கன்னா சுதந்திரமாக மிதக்குதா? அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய மண்ணோட தொடர்பு இல்லாமல் இருக்கும். என்னுடைய வேர்கள் ஏதாவது மண்ணோட தொடர்பு இருக்கா? கிடையாது. ஸோ மண்ணுடன் தொடர்பு கொள்ளாமல் நீர் மற்றும் காற்றுடன் மட்டுமே தொடர்பு கொண்டுள்ளன. பார்த்திங்களா? இதில் நீர், இங்கே வெளியில் இருக்கிறது என்ன? இதெல்லாம் காற்று, தண்ணிக்கு மேலே காற்று. அப்போ நீர், காற்று, இது மட்டும்தான் இது தொடர்பு. எதோட தொடர்பு இல்லை? மண்ணோட தொடர்பு கிடையாது. இதுதான் முக்கியமான பாயிண்ட். மிதக்கும் நீர்வாழ் தாவரங்களுக்கு இது முக்கியமான பாயிண்ட்டு. எடுத்துக்காட்டு பிஸ்டியா, ஆகாய தாமரை. நீங்கள் ஆகாய தாமரை வந்து பார்த்துருப்பீங்க, குளத்துல எல்லாம் நல்லா நிறைய நெருக்கமாக வந்து படர்ந்து தண்ணி, குளத்துல இருக்கக்கூடிய தண்ணியே தெரியாத அளவுக்கு மூடி வளர்ந்துடும். பார்த்துருக்கீங்களா ஆகாய தாமரை? சரி, அடுத்து ரெண்டாவது வந்து பார்க்குறது வேரூன்றி மிதக்கும் நீர்வாழ் தாவரங்கள். இதில் பாருங்கள், வேர் கீழே மண்ணில் ஊன்றியிருக்கா? இதில் வேர் மண்ணு கீழே ஊன்றியிருக்கா? இதுக்கு எடுத்துக்காட்டு அல்லி மற்றும் மார்சீலியா. இந்த தாவரங்களை வந்து இதுக்கு எடுத்துக்காட்டாக கொடுக்குறாங்க. புரியுதா? சரி, இந்த வேரூன்றி மிதக்கும் நீர்வாழ் தாவரங்கள் வந்து பார்த்திங்கன்னா வேர்கள் மண்ணில் பதிந்திருக்கும், ஆனால் அவற்றின் இலைகள் மற்றும் மலர்கள் நீரின் மேற்பரப்பில் மிதக்கின்றன. பார்த்தீங்களா? அந்த இலைகள் எங்கே வந்துருச்சு? நீரினுடைய மேல்பரப்புக்கு வந்துருச்சா? அந்த மலர்களும் சரி அந்த இலைகளும் சரி நீரினுடைய மேற்பரப்பில் வந்து மிதக்கும். அதுதான் வந்து இந்த வேரூன்றி மிதக்கும் நீர்வாழ் தாவரங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தாவரங்கள் வந்து மண், நீர், காற்று மூணோடையும் தொடர்பு இருக்குது. புரியுதா? இதில் வித்தியாசம் புரியுதுங்களா? அதுக்கு இதுக்கும் மண்ணோட தொடர்பு இருக்குது, நீரோட தொடர்பு இருக்குது, அப்புறம் என்னது காற்றோட தொடர்பு இருக்குது. அப்போ மொதல் சொன்னதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்? இது வந்து என்னது எக்ஸ்ட்ரா வந்து மண்ணோட கீழே வேர் ஊன்றி இருக்குது, மண்ணோட தொடர்புடைய தாவரங்களாக இது இருக்குது. புரியுதுங்களா? இதுக்கு எடுத்துக்காட்டு நிலம்போ தாமரை சொல்லலாம், அப்புறம் அல்லி சொல்லலாம், அப்புறம் ஃபோட்டோ மொஜிட்டான் அப்படிங்கிற தாவரம், அப்புறம் மார்சீலியா அப்படிங்கிறது உங்களுக்கு இதுதான் மா மார்சீலியாங்கிற தாவரம் படத்துலேயே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சரி, இப்போ இது முடிஞ்சுச்சு. அடுத்து என்ன இருக்குது? நீரில் மூழ்கி மிதக்கும் நீர்வாழ் தாவரங்கள். அதாவது தண்ணிக்குள்ளே மூழ்கி இருக்கும். புரியுதுங்களா? நீரில் மூழ்கி இருக்கும் மிதக்கும் நீர்வாழ் தாவரங்கள். நீரில் மூழ்கி மிதக்கும் தாவரங்களுக்கு என்ன எடுத்துக்காட்டு? செரட்டோஃபில்லம் யூட்ரிகுலேரியா. நம்ம யூட்ரிகுலேரியா முன்னாடி பார்த்தோம், பூச்சி உண்ணும் தாவரம்னு படிச்சிருக்கோமா இல்லையா? புரியுதுங்களா? இது வந்து கம் கம்ப்ளீட்டாக முற்றிலும் நீரில் மூழ்கியுள்ளது, தண்ணிக்கு மேலே வராது, பூரா இங்கே தான் இருக்குது, தண்ணிக்கு உள்ளேயே மூழ்கி இருக்கும். அதே நேரத்தில் மண் காற்றோடு தொடர்பு இல்லாமல் இருக்குது. மேலே ஏதாவது காற்றோட தொடர்பு இருக்கா? இல்லை. அதேமாதிரி கீழே வந்து மண்ணோட தொடர்பு இருக்கா? இல்லை. அப்போ வந்து எதுக்கு தான்? நீரோட மட்டும்தான் இது தொடர்புடையது. நீரில் மூழ்கி மிதக்கும் நீர்வாழ் தாவரங்கள் அப்படிங்கிறது இது நல்லா வச்சுக்கோங்க. சரிங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது நீரில் மூழ்கி வேரூன்றிய நீர்வாழ் தாவரங்கள். இங்கே பாருங்கள், அடுத்த டாப்பிக்கில் நீரில் மூழ்கி வேரூன்றிய நீர்வாழ் தாவரங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நீருக்குள்ளே மூழ்கி மண்ணில் வேரூன்றி, மண்ணில் வேரூன்றி இருக்கா? சாரி, இங்கே மண்ணில் இங்கே மண்ணில் வந்து வேரூன்றி இருக்குது. புரியுதுங்களா? இதெல்லாம் மண்ணுக்குள்ளே வேரூன்றி இருக்குது. அப்புறம் காற்றுடன் தொடர்பு கொள்ளாதவை. புரியுதுங்களா? இது இப்போ இது தண்ணியோட முடிஞ்சுக்கிச்சு, மேலே என்ன இல்லை, காற்றோட தொடர்பு கிடையாது. அப்போ நீர் மற்றும் மண் இதோட தொடர்புடையது தான் இந்த நீரில் மூழ்கி வேரூன்றிய தாவரங்கள். புரியுதா? நீர்வாழ் தாவரங்கள் புரியுதுங்களா? இதுக்கு எடுத்துக்காட்டு ஹைட்ரில்லா தாவரம், அப்புறம் வந்து வேலிஸ்னேரியா, ஐசாய்டஸ், இந்த மாதிரி தாவரங்கள்லாம் இதுக்கு எடுத்துக்காட்டாக நம்ம சொல்லலாம். புரியுதுங்களா? அடுத்து வரக்கூடியது உங்களுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேரூன்றி வெளிப்பட்ட நீர்வாழ் தாவரங்கள், இது வந்து அடுத்த ஒரு டாப்பிக்கில் வருது. அதாவது வேரூன்றி வெளிப்பட்ட நீர்வாழ் தாவரங்கள். வேர் வந்து கீழே ஊன்றி இருக்கும், மேலே வந்து என்னது இலைகள், அந்த மலர்கள்லாம் வெளியில் வந்திருக்கும். புரியுதுங்களா? இது வந்து அடுத்த டாபிக், அடுத்த ஒரு வகை. புரியுதுங்களா? சரி, அதாவது அடுத்து நீர் மூழ்கி இதை சொல்லியாச்சு. சரிங்களா? சரி, அடுத்தது பார்ப்போம். இதனுடைய தகவமைவுகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த தாவரங்கள், நீர்வாழ் தாவரங்கள் பொதுவாக வந்து அதனுடைய தகவமைவுகள் எப்படி இருக்குது, இதில் வந்து நீரில் வாழ்கிறதுனா அதுக்கு சில தகவமைவுகளை பெற்றிருக்கும். அந்த மாதிரி தகவமைவுகள் இந்த தாவரங்களில் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து புற அமைப்பு. புற அமைப்பில் வந்து அந்த தாவரங்களுடைய தகவமைவுகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அப்புறம் வந்து உள்ளமைப்பு அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ புற அமைப்பு அப்படின்னு பார்த்துட்டோம்னா அதனுடைய தகவமைப்புகள் எப்படி, ஃபஸ்ட்டு வேர், அப்புறம் தண்டு, அப்புறம் வந்து இலை பார்ப்போம். ஃபஸ்ட்டு வேர். வேர்னு எடுத்துட்டோம்னா இந்த நீர்வாழ் தாவரங்கள் இப்போ உல்ஃபியா, சால்வி, சால்வினியா இதெல்லாம் பார்த்திங்கன்னா வேரே காணப்படாதான். இதில் தண்ணியில் இருக்குது. அப்போ தண்ணி உறிஞ்சுறதுக்கு வேர் அவசியமாக தேவையில்லை. அதனால் வேர் முற்றிலும் காணப்படுவதில்லை. ஹைட்ரலாவில் பார்த்திங்கன்னா வேர் வந்து ரொம்ப குறைவான வளர்ச்சியுடன் காணப்படும். அப்புறம் ரனன்குலஸ் அப்படின்னு எடுத்துட்டோம்னா வளர்ச்சியடைந்த வேர்களும் இதில் காணப்படுதான். புரியுதுங்களா? அப்போ வேர்னு எடுத்துட்டோம்னா இந்த நீர்வாழ் தாவரங்களில் சில தாவரங்களில் வேர் அறவாகவே இருக்காது, சுத்தமாகவே இருக்காது. சில தாவரங்களில் வளர்ச்சி ரொம்ப கம்மியாக இருக்கும். சில ரணன்குலஸுங்கிற மாதிரி தாவரங்களில் வேர் கொஞ்சம் நல்லா வளர்ச்சி அடைஞ்சும் காணப்படும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி இந்த நீர்வாழ் தாவரங்களுடைய வேரில் வந்து வேர் முடிச்சு இருக்காது. அதுக்கு பதில் இதில் காணப்படக்கூடியது என்னது, வேர் பைகள் காணப்படும். புரியுதா? எடுத்துக்காட்டு ஆகாய தாமரையில் அந்த மாதிரி இருக்குமா. இப்போ நிலவாழ் தாவரங்கள்லாம் பார்த்தோம்னா நம்ம வேரில் வந்து வேர் முடிச்சு காணப்படும். போன வீடியோவில் பார்த்தோம். அந்த நைட்ரஜன் நிலைப்படுத்தும் பாக்டீரியா வந்து இதில் உங்களுக்கு அந்த தாவரங்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வேரில் வந்து முடிச்சில் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்கோம் நிலவாழ் தாவரங்களில். ஆனால் இது வந்து நீர்வாழ் தாவரங்களில் அந்த வேர் முடிச்சு காணப்படாது. அடுத்து தண்டு. தண்டுன்னு எடுத்துட்டோம்னா நீருள் மூழ்கி தாவரங்களில் நீண்ட தண்டு மிருதுவானதாக இருக்கும், பஞ்சு போன்று நீட்சியடைந்த தண்டு காணப்படும். ஏன்னா இதில் வந்து தண்டு வந்து நீளமாக இருக்கும், ஆனால் மிருதுவாக இருக்கும், பஞ்சு போன்றது ரொம்ப லேசாக இருக்கும். தண்டு வந்து லேசான தண்டாக இருக்கும். அதை அப்புறம் அந்த மிதக்கும் தாவரங்களில் வந்து தண்டானது தடித்து குறுகிய பஞ்சு போன்ற அமைப்புடையது. அதேமாதிரி மிதக்கும் தாவரங்களில் வந்து ஓடுதண்டு காணப்படும். புரியுதுங்களா? அதில் ஓடுதண்டு காணப்படும்.
புரியுதுங்களா? வேரூன்றி மிதக்கும் தாவரங்களில் கிடைமட்ட தண்டு கிழங்கு வந்து அதில் காணப்படும். புரியுதுங்களா? எப்படி இருக்குது தண்டினுடைய அமைப்புன்னு பார்த்துங்க. மிதக்கும் தாவரங்கள் எப்படி இருக்கும், அதேமாதிரி வேரூன்றி மிதக்கும் தாவரங்களில் அந்த தண்டு எப்படி இருக்குது, அதேமாரி நீரில் வந்து மூழ்கி வளரக்கூடிய அந்த தாவரங்களில் தண்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லியிருக்காங்க. இது தண்டு அதனுடைய புற அமைப்பில் தண்டு அமைப்பில் பார்த்துக்குங்க. அப்புறம் இன்னொன்று தரை வடர் ஓடுதண்டு, தரை கீழ் உந்து தண்டு, தரை மேல் ஓடுதண்டு, தண்டு மற்றும் வேர் பதியன்கள், கிழங்குகள், உறங்கு நிலை நுனிகள் ஆகியவற்றின் மூலம் இது வந்து உடலை இனப்பெருக்கம் செய்கிறது. இனப்பெருக்கம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அதில் என்னென்ன மூலமாக இனப்பெருக்கம்? தரைவடர் ஓடுதண்டு, தரையில் உந்து தண்டு, அப்புறம் வந்து தரைமேல் ஓடுதண்டு, தண்டு மற்றும் வேர் பதியன்கள், கிழங்குகள், உறங்குநிலை நுனி நினிகள், அதாவது இந்த இது மூலமாக இனப்பெருக்கம் நடைபெறக்கூடியது. அந்த பா பாகங்கள்லாம் என்ன செய்யுமா, அப்படியே மண்ணில் பதிஞ்சு அதே புதிய இனமாக உருவாகுது அப்படிங்கிறது. அடுத்து இலைகளில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது நீர்வாழ் தாவரங்கள் இலைகள். இந்த வாலிஸ்னேரியா அப்படிங்கிற தாவரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இலைகள் வந்து மெல்லியவை, ரொம்ப லேசாக இருக்கும், நீண்டவை, பட்டையான நாடா வடிவமுடையது. அப்புறம் பெட்டோமோஜெடி பெட்டோமோஜிடா அப்படிங்கிற தாவரம் நீர்வாழ் தாவரத்தில் இலைகள் வந்து மெல்லிசாக இருக்கும், நீண்டதாக இருக்கும். செரட்டோஃபில்லம் அப்படிங்கிற தாவரத்தில் நுனி வந்து பிளவுற்ற இலைகளாக காணப்படும். நுண் பிளவு, சின்ன பிளவு வந்து காணப்படுமா இலைகளில். அல்லி பார்த்துருப்பீங்க, தாமரை பார்த்துருப்பீங்க. இதில் இலைகள் எப்படி இருக்குமா, நல்லா மிதக்கும் இலைகள் பெருசாக இருக்கும். அல்லி தாமரை இலைகள் வந்து மிகப்பெரியதாக அளவில் இருக்கும், தட்டையானதாக இருக்கும். அப்புறம் ஐகார்னியா, அதேமாரி ட்ரோப்பா, இதில் வந்து இலை காம்பு வந்து பெருத்திருக்கும். இலை காம்பு என்னென்ன, இலையை காம்பு இருக்குது பார்த்தீங்களா, அதான் இலை காம்பு. அதேமாதிரி பஞ்சு போன்று காணப்படும். இப்போ வேரூன்றி வெளிப்பட்ட நீர்வாழ் தாவரங்கள், வேர் கீழே மண்ணில் ஊன்றி இருக்கும், தண்ணிக்கு மேலே நீர்வாழ் வெளிப்பட்ட நீர்வாழ் தாவரங்களில் ரெண்டு வகையான இலைகள் இருக்குமா. அதாவது நீர் மட்டத்திற்கு கீழே இருக்கிற இலைகள் வந்து பிளவுற்ற இலைகளாக இருக்குமா, நீர் மட்டத்திற்கு மேலே இருக்கக்கூடிய இலைகள் வந்து முழுமையான இலைகளாக இருக்கும். அது என்ன சார் அப்படின்னா, அந்த இலைகள் வந்து பிளவாக, அதாவது நம்ம விரல் மாதிரி ஒன்று விரல் ஒன்று ஒரு ஒவ்வொரு விரலும் தனித்தனியாக இருக்குல்ல, அது மாதிரி ஒரே இலை, ஆனால் பிளவுகளாக இருந்தால் அது பிளவுற்ற இலைகள். ஆனால் நீர்மட்டத்திற்கு மேலே இருக்கிறது ஒரே இலையாக இருக்குமா, அப்படி பிளவு இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறாங்க. எடுத்துக்காட்டு இந்த ரெனன்குலஸ், லிம்னோஃபில்லா, எட்டிரோஃபில்லா, அப்புறம் சாஜிடேரியா, இந்த தாவரங்கள்லாம் அதுக்கு எடுத்துக்காட்டு. இப்போ இந்த புற அமைப்புகள்லாம் பார்த்தோம். என்னென்ன வேரில் வந்து நீர்வாழ் தாவரமுடைய வேர்களுடைய புற அமைப்பு, தண்டு எப்படி இருக்குது, அப்புறம் இலைகள் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். இப்போ உள் அமைப்பில் வந்து அதனுடைய பண்புகள் எப்படி இருக்குங்கிறத பார்த்துடலாம். உள்ளமைப்பு தகவமைப்புகள் இதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க? தண்டு மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். புரியுதுங்களா? இந்த ஹைட்ரில்லா தாவரத்தினுடைய தண்டு, அதனுடைய குறுக்கு வெட்டு தோற்றத்தில் அதனுடைய அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அதனுடைய அமைப்பில் வந்து என்னென்ன அப்படின்னு பாருங்கள். அதை வந்து ஒரு கிராஸ் செக்ஷன், ஒரு குறுக்கு வெட்டு தோற்றம், அதை எடுத்து மைக்ரோஸ்கோப்பில் வச்சு பார்க்குறப்ப என்னென்ன பாகங்கள் தெரியுது? வெளியில் வந்து புறத்தோல் ஒரு அடுக்கில் இருக்கும். அப்புறம் அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா புறத்தோல் அடித்தோல்ங்கிறது ஒரு இரண்டு அடுக்குகளால் ஆனது. அப்புறம் அதுக்குள்ளே இருக்கிறத மெயின் பார்ட் என்னது? புறணி. அது வந்து காற்று இடைவெளியிலுடன் காற்றறைகளாக அமைந்திருக்கும். அப்புறம் அதுக்கடுத்து வரக்கூடியது இந்த பச்சை கலரில் இருக்கிறது அகத்தோல். புரியுதுங்களா? இந்த அகத்தோலுக்கு அடுத்து இது அகத்தோல் என்னது? ஒரே ஒரு வரிசையில் அமைந்த செல்களால் ஆனது. அப்புறம் பெரிசைக்கிள் உள்ளே வரக்கூடியது, அது ஒரு ரோஸ் கலரில் தெரியும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சைலம் ஃப்ளோயம், அதாவது வாஸ்குலார் திசுக்கள் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த சைலம் ஃப்ளோயம் வந்து மையத்தில் காணப்படுது. இது வந்து அந்த உள்ளமைப்பு, தண்டினுடைய உள்ளமைப்பு, நீர்வாழ் தாவரம் ஹைட்ரில்லா தண்டினுடைய உள்ளமைப்பு. புரியுதுங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா கியூட்டிக்கிள் அப்படிங்கிறது சுத்தமாக இருக்காது, கியூட்டிக்கிள் காணப்படாது. அப்படியே இருந்தாலும் மெல்லிதாக தான் இருக்கும், குறைவாக தான் அதனுடைய வளர்ச்சி இருக்கும். ஏன்னா கியூட்டிக்கல் அப்படிங்கிறதெல்லாம் வறண்ட நில தாவரங்களில் காணப்படக்கூடிய ஒரு பண்பு. புரியுதுங்களா? ஏன்னா அதுக்கு நேர் ஆப்போசிட்டு நம்ம நீர்வாழ் தாவரம் இருக்கும். அப்புறம் வந்து புறத்தோல் அப்படிங்கிறது எத்தனை அடுக்கு? ஒரே ஒரு அடுக்கால் ஆனது சொன்னோம் பார்த்தீங்களா, ஒரே அடுக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புறணி அப்படிங்கிறது என்ன சொல்லியிருக்கேன்? காற்றறை. புறணிங்கிறது நன்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். ஏரங்கைமானால் ஆனது. ஏரங்கைமான என்னது? புறமே காற்று நிரம்பிய காற்று அறைகளாக காணப்படுது. அப்புறம் வாஸ்குலார் திசு அப்படிங்கிறது குறைவான வளர்ச்சி, அதிகமாக சைலம் ஃப்ளோயம் வந்து இருக்காது, அதில் வந்து குறைவான வளர்ச்சி தான் இந்த வாஸ்குலார் திசுக்கள் அப்படிங்கிறது காணப்படுது. சரிங்களா? இது வந்து அதனுடைய உள்ளமைப்பு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன பார்த்திங்கன்னா அந்த வேரூன்றி வெளிப்பட்ட நீர்வாழ் தாவரங்கள் இருக்குது பார்த்திங்களா, அதில் வந்து வாஸ்குலார் திசுக்கள் நன்கு வளர்ச்சி பெற்றுள்ளது. அப்போ அந்த வாஸ்குலார் திசு வந்து வேரூன்றி வேர் வந்து உள்ளே ஊன்றி இருக்கக்கூடிய தாவரங்களை வாஸ்குலார் திசு நல்லா வளரும். ஏன்னா வேர் வந்து மண்ணில் ஊன்றிட்டால் என்ன, அந்த வேர் வந்து உள்ளே மண்ணுக்குள்ளே போய் அந்த நீரை உறிஞ்சிறது, மற்ற வேலைக்கு அந்த சைலங்கள் தேவைப்படும், அந்த புளோயங்கள்லாம் இருக்குது. சரி, வேரூன்றி வெளிப்பட்ட நீர்வாழ் தாவரங்களை தவிர மற்ற தாவரங்களில் வலுவை கொடுக்கும் திசுக்கள் பொதுவாக காணப்படுவது இல்லை. புரியுதுங்களா? அதாவது வேரூன்றி வெளிப்பட்ட நீர்வாழ் தாவரங்களை தவிர அப்படின்னா என்ன அர்த்தம்? மிதக்கும் தாவரங்கள். புரியுதுங்களா? அந்த மாதிரி தாவரங்களில் அந்த ஸ்ட்ரென்த் வலுவை கொடுக்கக்கூடிய திசுக்கள் வந்து அதில் இருக்காது.
அப்புறம் பித் அப்படின்னு பார்த்தோன்னா மத்திய ம சென்டரில் இருக்கும். அது பார்த்திங்கன்னா ஸ்க்ளீரன்கைமா செல்களால் ஆனது. பித்து அப்படிங்கிறது அந்த உள்ளமைப்பில் உள்ள ந மையத்தில் இருக்கக்கூடிய பகுதி தான் பித். அது வந்து என்னென்னா உணவை சேமித்து வைக்கும் அந்த பகுதி தான் பித்தும்பாங்க. சரி, அப்புறம் வந்து இந்த நீர்வாழ் தாவரங்களுடைய வாழ்வியல் தகவ அமைப்புகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இந்த நீர்வாழ் தாவரங்கள் காற்றில்லா சூழலை தாங்கி கொள்ளும் திறன் கொண்டது. ஏன்னா தண்ணிக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறப்ப இதுக்கு காற்றில்லாத சூழலை தாங்கி கொள்ளும். அதே மாதிரி வாயு பரிமாற்றத்திற்கு உதவக்கூடிய சிறப்பு உறுப்புகளை கொண்டுள்ளது. வாயு பரிமாற்றம் அதான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ஏரன்கைமா அந்த அமைப்பு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதெல்லாம் வாயு பரிமாற்றம் எங்கே நடக்கும்? இதுக்குள்ளே நடக்கும். இதுக்குள்ளே வாயு பரிமாற்றம் நடக்கும். அந்த மாதிரி அமைப்பை கொண்டது. அப்போ இது வந்து நம்ம பார்த்தது நீர்வாழ் தாவரங்கள் இதோட முடிஞ்சுச்சு. அதனுடைய நீர்வாழ் தாவரங்கள் என்ன வகைகள், அப்புறம் வந்து அதனுடைய தகவ அமைப்புகள், புற அமைப்பில் வந்து எப்படி வேறு தண்டு இலை பார்த்தோம். அப்புறம் வந்து உள்ளமைப்பில் தண்டு, ஹைட்ரில்லா தண்டு, அந்த தாவரத்தினுடைய தண்டினுடைய உள்ளமைப்பு பார்த்தோம். புரியுதுங்களா? அடுத்த டாப்பிக்கில் அடுத்த வீடியோவில் அடுத்த டாபிக் பார்ப்போம். Thank you very much students.